வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோட்டை கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க டெல்டா காரங்கெல்லாம். எங்களுக்கு டெல்டா கோட்டைங்க. அந்த கோட்டையில பெரிய ஓட்டை போடுறதுக்காக தான் தளபதிகள்லாம் நிக்கிறாங்க. அந்த காலம் மாறிவிட்டது. உங்களுடைய ஏமாற்றுத்தனத்தை, உங்களுடைய நயவஞ்சகத்தை, உங்களுடைய பொய் பித்தாள பித்தலாட்டங்களை எல்லாம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மக்கள் பார்த்து விட்டார்கள். மொத்த செங்கலை தூக்கிட்டு உதயநிதி பிரிஞ்சார். என்ன சொன்னாரு? எய்ம்ஸ் எய்ம்ஸ் கட்டட வேலை பூஜையெல்லாம் கூட போட்டாச்சு. ஆனா நாங்க கேட்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து எதுக்கு? எதுக்கு? நீட்டுக்கு. என்ன ஒரு பித்தலாட்டம் இது! நீட் தேர்வை நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்தில் ரத்து செய்கிறோம்னு சொன்னீங்களே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீட்டு தேர்வை ரத்து பண்ணீங்களா? நாங்க கேட்கிறோம், இந்த ட்ரக் வைக்கிறவன் ஊர்ல இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரக்க கொடுத்து அடுத்த தலைமுறையை வீணா கேட்டு இருக்கிறவனை வச்சு கூட போட்டோ எடுத்து அவங்க கூட சினிமா தயாரிக்கிறீங்களே, அப்போ ட்ரக் உதயநிதினு தானே பேர் சொல்லணும். அக்கா சொல்லுங்க, எப்படி கூப்பிட உதயநிதிய? ட்ரக் உதயநிதினு தானே சொல்லணும். பாரத பிரதமர் மோடி அவர்களை இருபத்தி ஒன்பது பைசான்னு கேவலப்படுத்தணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா நீங்க பண்ற ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் நாங்க பேர் சொல்ல முடியும். அரசியல் விமர்சனங்களை தனிப்பட்ட நபர்கள் சார்ந்ததாக அல்ல, என்றைக்குமே குறிப்பிட்ட பிரச்சனைகள் சார்ந்ததாக முன்வைக்கத்தான் எப்போதும் நாங்கள் விரும்புகிறோம். பாரதிய ஜனதா கட்சி அதில் நம்பிக்கை வைத்திருக்கிறது. ஏனென்றால் இது ஜனநாயக ரீதியாக நடக்கின்ற கட்சி, ஜனநாயகத்தை நம்புற கட்சி. அதனாலதான் பிரச்சாரத்துக்கு நாங்கெல்லாம் கூட பிறந்தவங்க இல்லைங்க, ஆனா கூட பிறந்தவங்க மாதிரி ஒரு குடும்பமா இருந்து வேலை செய்யக்கூடிய கட்சி. ஜனநாயகத்திலே என்றைக்கு வாரிசு அரசியல் வருகிறதோ அங்கு உழைக்கின்ற தொண்டர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும், அரசியலுக்கு வர வேண்டும் என்கின்ற இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது. எங்களை பார்த்து கேள்வி எழுப்புகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே ஒரு கேள்விதான், சமூக நீதி சமூக நீதினு பேசுறீங்களே, பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களும் அரசியலில் உயரிடத்திற்கு வர வேண்டும்னு பேசுற சமூக நீதியை நாங்கள் பின்பற்றுகிறோம். பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். என்னைக்காவது அவர் ஐயோ நான் ஓபிசி, ஐயோ என்னை இப்படி விமர்சனம் பண்றாங்களே, நான் ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவன், என்னைக்காவது நீங்க பேசி கேட்டிருக்கீங்களா? சொல்லுங்க. என்னைக்காவது அவர் நான் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவன் அப்படின்னு அவர் வெளியில பேசி மக்களோட இரக்கத்தை எதிர்பார்த்தாரா? ஒரு நாளும் பேசியதில்லை. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். சமூக நீதினு பேசுற உங்களை விட ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பிரதமர் மோடி அவர்களை இந்த நாட்டினுடைய உயர்ந்த பதவியில் வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி. சமூக நீதியை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. ஆனால் எங்களால் சொல்ல முடியும், சமூக நீதியை பின்பற்றி கொண்டு அதை அமல்படுத்திக் கொண்டிருப்பவர்கள் நாங்கள். இருக்கக்கூடிய எம்பிக்களை அதிகமாக பட்டியலினத்தை சார்ந்த எம்பிக்களை வைத்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி. பழங்குடி மக்களில் அதிகமான எம்பிக்கள் வைத்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி. அதிகமான பெண் எம்பிக்களை வைத்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி. இங்க திராவிட மாடல், திராவிட மாடல் என்ன மாடல்? பெண்களுக்கு சமத்துவம் கொடுக்கிறோம். சட்டப்பேரவையில் அண்ணா என் பின்னாலதான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. எனக்கு ஒரு சீட்டு கேட்டதுக்கு சபாநாயகர் என்னங்க சொன்னாரு? திராவிட முன்னேற்ற கழகத்தோட பெண்களை ஒன்னா உட்கார வச்சிருக்கீங்க மூணு பேரை. அதிமுக பெண் எம்எல்ஏக்கள் மூணு பேர்த்த ஒன்னா உட்கார வச்சிருக்கீங்க. பிஜேபியில இருக்கிறது ரெண்டே பெண்கள். எங்களை ஆளுக்கு ஒரு இடத்துல உட்கார வச்சீங்க. அதுக்கு சீட்டு எனக்கு இந்த மாதிரி ரெண்டு சகோதரருக்கு நடுவுல ஒரு சீட்டு. நான் எந்திரிச்சு சபாநாயகர் கிட்ட கேட்கிறேன், ஐயா எங்களை குறைஞ்சபட்சம் சேர்த்து உட்கார வைக்க கூடாதான்னு. உடனே எங்க அமைச்சர், பெண் அமைச்சர் எந்திரிச்சு சொல்றாரு, நாங்கள் பெண்களுக்கான சமத்துவத்தை கொடுக்கின்ற திராவிட மாடல் அரசுன்னு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறதான் ஹைலைட். அதுக்கப்புறம் நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் வாரிசு உள்ள வந்தார் அமைச்சரா. அதுக்கப்புறம் சமூக நீ சமூக நலத்துறை அமைச்சர் பின்னால வரிசைக்கு போயிட்டார். கீதா ஜீவன் அம்மா முன்னால வரிசையில உட்கார்ந்து இருந்தவங்க, எனக்கு பதில் சொல்லிட்டு இருந்தவங்க, அமைச்சர் உதயநிதி வந்து முன்னால இடத்துக்கு வந்தோடனே அமைச்சர் கீதா ஜீவன் பின்னாடி இடத்துக்கு போயிட்டாங்க. இதுதாங்க திராவிட மாடலோட சமூக நீதி. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த தேவேந்திர குல வேளாளர்கள் அவர்கள் மீதான குற்ற செயல்கள் தமிழகத்தில் அதிகரிச்சிட்டு இருக்கு. தமிழகம் சமூக நீதி பேசுறேன்னு சொல்லிட்டு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பட்டியல் சமுதாயத்துக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்கின்ற மாநிலமாக இருக்கிறதே. இதுதான் டெல்டா காரரோட சமூக நீதி பேசுற அரசா? இவர்கள் இன்னமும் ஏமாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள் மக்களை.
நாங்கள் கேட்பது ஒரே கேள்வி, தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை தவிர வேறு யார் வாக்கு கேட்டு வந்தாலும் அவர்களிடம் நீங்கள் ஒரே ஒரு கேள்வியை கேளுங்கள். நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டோம்னா பிரதம மந்திரியா யாரை கொண்டு வருவீங்கன்னு மட்டும் ஒரே ஒரு கேள்வியை கேளுங்க. ஏனென்றால் நடக்க இருப்பது நாடாளுமன்ற தேர்தல். இது கவுன்சிலர் தேர்தல் இல்லைங்க, இது மாநிலத்துக்கான தேர்தல் இல்ல. நடக்க இருப்பது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல். கேப்டனே இல்லாம ஒரு கப்பல் போனா எங்கெங்க போகும் யோசிச்சு பாருங்க. அது பாட்டுக்கு திசை தெரியாம அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்கும், கரை சேருமா? ஆனா நம்ம கிட்ட இருக்கிற கேப்டன் எப்படி இருக்காரு? நம்ம கூட்டணி கட்சிகள் எல்லாம் பலத்தோட சேர்ந்து ஒரு கப்பல்ல போயிட்டு இருக்காங்க. அந்த கப்பலோட கேப்டனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அடுத்த அஞ்சு வருஷம் கப்பல் எங்கெங்கெல்லாம் நிக்கணும், அந்த கப்பலுக்குள்ள இருக்கிறவங்க என்னென்ன வேலை செய்யணுங்கிற வரைக்கும் திட்டத்தோட இருக்கிற கேப்டன் நம்ம நரேந்திர மோடி அவர்கள். அவரை கேப்டனா வச்சிருக்கிற கப்பல் தாங்க ஒழுங்கா போகும். கேப்டன் இல்லாத கப்பல் காணாம போயிடும். தயவு செய்து உங்கள் வாக்குகளை வீணாக்காதீர்கள். இந்த முறை சரியான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி, இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெண்கள், ஏழைகள், விவசாயிகள் என்று ஒவ்வொரு தரப்பிற்கும் பார்த்து பார்த்து செய்கின்ற பிரதமர் மோடி அவர்களோடு நேரடியாக தொடர்பில் இருந்து அத்தனை திட்டங்களையும் இங்கு கொண்டு வரக்கூடிய ஆற்றல் மிகுந்த சகோதரர் கருப்பு முருகானந்தம் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோட்டை கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க டெல்டா காரங்கெல்லாம். எங்களுக்கு டெல்டா கோட்டைங்க. அந்த கோட்டையில பெரிய ஓட்டை போடுறதுக்காக தான் தளபதிகள்லாம் நிக்கிறாங்க. அந்த காலம் மாறிவிட்டது. உங்களுடைய ஏமாற்றுத்தனத்தை, உங்களுடைய நயவஞ்சகத்தை, உங்களுடைய பொய் பித்தாள் பித்தலாட்டங்களை எல்லாம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மக்கள் பார்த்து விட்டார்கள். ஒத்த செங்கலை தூக்கிட்டு உதயநிதி திரிஞ்சாரு. என்ன சொன்னாரு? எய்ம்ஸ் எய்ம்ஸ் கட்டட வேலை பூஜையெல்லாம் கூட போட்டாச்சு. ஆனா நாங்க கேட்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து எதுக்கு? எதுக்கு? நீட்டுக்கு. என்ன ஒரு பித்தலாட்டம் இது! நீட் தேர்வை நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்தில் ரத்து செய்கிறோம்னு சொன்னீங்களே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீட்டு தேர்வை ரத்து பண்ணீங்களா?
இந்த மாதிரி எத்தனை வாக்குறுதிகள், எத்தனை பொய் வாக்குறுதிகள். இந்த வாக்குறுதியை நம்பி நல்லா படிக்கிற குழந்தைங்க எல்லாம் கூட படிக்காம போயிட்டாங்க. குழந்தைகளுடைய தன்னம்பிக்கையை சிதைத்துக் கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்றாரு? பரீட்சைக்கு போற குழந்தைங்களோட அவர் பேசுறாரு. குழந்தைகளை பரீட்சைனா பயப்படாதீங்க, தைரியமா எழுதுங்க, தோல்வியை பற்றி கவலைப்பட வேண்டாம், இந்த வாழ்க்கை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு நிறைய இருக்கிறது, தன்னம்பிக்கையோடு வாழுங்கள்னு குழந்தைகிட்ட சொல்றாரு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன தெரியுமா சொல்லுது? நீ எப்ப தற்கொலை பண்ணிப்ப, நீ தூக்கு போட்டு சாவையா, மாத்திரை சாப்பிட்டு சாவையா, நீ எப்ப செத்தேன்னு சொன்னீங்கன்னா நாங்கெல்லாம் வந்து உங்க படத்தை வச்சு ஒரு பேரணி நடத்தி மக்கள் கிட்ட போய் இதெல்லாம் பிரச்சாரம் பண்ணி ஐயோ இந்த குழந்தையை பாத்தியா, ஐயோ இந்த குழந்தையை பாத்தியான்னு கேட்போம்ல. இதை சொல்வது திராவிட முன்னேற்ற கழக அரசு. நம்முடைய குழந்தைகள் தவறி விழுந்தாலும் தவறு இழைத்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் தன்னம்பிக்கையோடு என்று சொல்லிக் கொண்டிருப்பது பிரதமர் மோடி அவர்கள். சகோதரிகளே, தாய்மார்களே, நம்முடைய குழந்தைகள் எப்படி நின்றாலும் எந்த திறமையோடு இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி வருவதற்காக வழிகாட்டுகின்ற அரசு பாரதிய ஜனதா கட்சி அரசு. ஆனால் அவர்களை தாழ்வு மனப்பான்மையில் தள்ளி அவர்களை தற்கொலைக்கு தூண்டிக் கொண்டிருப்பது பொய் பிரச்சாரம் செய்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி அரசு. இந்த முறை அவர்களுக்கு நாம் பாடத்தை சொல்லிக் கொடுத்தாக வேண்டும். தமிழகத்தில் பொய்யும் புரட்டும் நீண்ட நாளைக்கு உங்களுக்கு உதவி செய்யாது என்பதை இந்த தேர்தலில் நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். தஞ்சாவூரினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியிலே விமான நிலையத்திற்கு முக்கியமான பங்கிருக்கிறது. இருநூறு கோடி ரூபாய் தஞ்சாவூர் விமான நிலையத்திற்கு தயாராக இருக்கிறது. இங்கே நம்மளோட எம்பி வந்தாருன்னு சொன்னா உடனடியாக உதான் விமான நிலையத்தை இங்கு கொண்டு வந்து சுற்றுலா பயணிகள் எல்லாம் நேரடியாக விமானத்தில் இறங்கி இந்த பகுதியினுடைய அத்தனை பொருளாதார வளர்ச்சிக்கும் உதவி செய்வதற்கான வாய்ப்பு எங்களிடம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களிடம் இருக்கிறதா? விமான நிலையத்தை தஞ்சாவூருக்கு எங்களால் கொண்டு வர முடியும், உங்களால் திமுக அரசு முடியுமா? நடக்க போவது நாடாளுமன்ற தேர்தல். யார் மத்தியிலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல். இதற்கு முன்பாக கூட தஞ்சாவூர்ல எம்பி ஜெயிக்க வச்சீங்க. அவர்கிட்ட கேளுங்க, அவர் என்ன பண்ணாருன்னு கேளுங்க. என்ன சொல்லி இருக்க முடியும்? நாங்கள் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினோம், மத்திய அமைச்சரை பார்த்து மனு கொடுத்தோம், மக்களை திரட்டி போராட்டம் நடத்தணும்னு சொல்ல முடியும். திரும்பவும் அஞ்சு வருஷம் இதே வேலைக்கு இன்னொரு எம்பி வேணுமா?
திருப்பி அஞ்சு வருஷம் உங்களுக்கு இதே வேலைக்கு எம்பி வேணுமா? அங்க போய் பாராளுமன்ற கேண்டீன்ல உட்கார்ந்து காபி சாப்பிட்டுட்டு, அங்க பிரெட் பக்கோடா நல்லா இருக்கும், அதை சாப்பிட்டுட்டு நான் எம்பி எம்பின்னு சொல்லிட்டு அங்க கொஞ்ச நாள் பிளைட் டிக்கெட்டை வாங்கிட்டு அங்கே இங்கேயும் போறதுக்கு திருப்பி எதுக்குங்க திமுக எம்பி நமக்கு? ஏனென்றால் ஒரு போதும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட எம்பிக்கள் அங்க அமைச்சரும் ஆக முடியாது. அடுத்த அஞ்சு வருஷத்துல அவங்க அங்க போனா நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை. பிரயோஜனப்படாத எம்பியை வைத்துக் கொண்டு எதுக்கு நாம இங்க இதை வச்சிருக்கணும்? செயல்படக்கூடிய எம்பி மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய மத்திய அரசிலே முக்கியமான பொறுப்பை கூட வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர் அங்கு எம்பியாக இருந்தார். யோசிச்சு பாருங்க. இந்த வாய்ப்பை மீண்டும் சொல்கிறேன், தவற விட்டுவிடக் கூடாது. தாமரை மலர்ந்து கொண்டே இருக்கிறது. தமிழகத்தில் எங்கே பாஜக என்று கேட்டவர்கள் எல்லாம் இப்போது தேர்தல் பிரச்சாரத்தோட மேடையில பாத்தீங்கன்னா பிஜேபிய பத்தி பேசாம பரப்புரையே இல்லைங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு கனவுல தூங்கும் போது கூட மோடி தான் வர்றாரு போல. ஸ்டாலின் அவர்கள் சொல்றார்கள் பாஜக எங்க இருக்கு, தமிழ்நாட்டுல இல்ல. ஆனா மைக் எடுத்தாருன்னா ஆரம்பிக்கிறதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் பிரதமர் மோடியை சொல்லணும், பாஜக வந்துட்டணும். பாஜக தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறதா இல்லையா என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பிரச்சாரத்தை வைத்தே புரிந்து கொள்ளலாம். தமிழகத்தில் ஆழமாக தேசிய ஜனநாயக கூட்டணி காலூன்ற துவங்கிவிட்டது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் அன்பு சகோதரர் திரு கருப்பு முருகானந்தத்தை